Thiruchitrambalam. சிவபுராணத்தில் அறுபத்தி ஆறாவது அடியிலிருந்து அதனுடைய பொருளை சிந்திக்க இருக்கிறோம். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. நேசன் இறைவனுடைய அன்பினை பற்றி சொல்லும் பொழுது உரையாசிரியர் கா. சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்கள் அழகான ஒரு சொற்றொடரை உணர்ந்து எழுதியிருக்கின்றார். இறைவனுடைய அன்பானது காதலோடு கூடிய இரக்கம். அப்படி ஒரு நேசத்தினை அன்பினை நம்மேல் வைத்து இறைவன் அருள் புரிகின்றான். அப்படி அருள் புரியும் பொழுது நம் நெஞ்சில் உள்ள வஞ்சகங்கள் எல்லாம் கெட்டுவிடுகின்றது. அது எவ்வாறு நடக்கும்? அவன் நம்மிடம் பேராது நின்ற பெருங்கருணையாக இருக்கும் பொழுது அவன் நம்மை விட்டு நீங்காது பெயராது இருக்க வேண்டும். அவன் இந்த உயிர்களோடு ஒன்றோடு ஒன்று கலந்துதான் இருக்கிறான். அவன் தன்மையினால் வேறானவனாக இருக்கின்றான். அப்படி கலந்து நிற்கும் அவனுடைய அந்த அருளினை, அவனுடைய அந்த நிலையான பேரறிவினை கொண்டு அவனுடைய அன்பினை நாம் உணர்வதற்கு உயிர்களானது பக்தியாகிய அன்பினை செலுத்த வேண்டும். ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே, ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. அத்தகைய தன்மையுடைய இறைவன் அவனுடைய அந்த அளவில்லாத அன்பு அது தெவிட்டாத அமுதமாக இருக்கின்றது. அதற்கு அவனுடைய ஆற்றலுக்கு, அவன் நம்மீது பொழியும் அன்பிற்கு, அதாவது காதல் கலந்த அந்த இரக்கத்திற்கு தான் அளவு உண்டோ? அளவு இல்லை. அப்படிப்பட்டவனை நாடாதார் விரும்பாதார் அவர்களுக்கு அவன் ஒளிக்கும் ஒளியானே. அத்தகையோருக்கு புலப்படாதவனாக இருப்பவனே. அதனால்தான் ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே. கல் போன்ற என் மனதினை கசிந்து உருகச் செய்து அதனை அந்த கல்லிலிருந்து நீர் கசிவது மட்டுமல்ல, அது நீராக உருக்கி அதனை நீரோட்டமாக என்னுடைய அந்த இறைவன் மேல் உள்ள அந்த அன்பு, உயிர்களிடத்தில் கொண்டுள்ள கருணை, எல்லா உயிர்களிடமும் இறைவனுடைய தன்மைகளை பார்க்கும் ஒரு பேரின்ப நிலை, இப்படி எல்லாவற்றையும் என்னுடைய கல்மனதினை உருக்கி எனக்குள் அதனை விதைப்பவனே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம்.
இறைவன் இன்ப துன்பங்களுக்கு இருமைகளுக்கு அப்பாற்பட்டு நிற்பவன். அவன் போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியன் என்று சிவபுராணத்தில் ஏற்கனவே மாணிக்கவாசக பெருமான் அருளியிருந்தார். அப்படி எதையும் நாடிச் செல்பவன் அவன் அல்லன். எந்த இன்பத்தையும் எதனையும் அனுபவிப்பவன் அவன் அல்லன். அதனால் இன்பமும் துன்பமும் இல்லாதவன். ஆனால் உள்ளானே, அவன் உயிர்களோடு கலந்திருப்பதனால் அவனுக்கு இன்ப துன்ப அனுபவம் இல்லை என்றாலும் உயிர்கள், எந்த உயிர்கள், அவனுடைய அன்பர்கள், அவர்களுடைய இன்ப துன்பத்தை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு பெரும் தகையாளன். அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம். அதனால் பொருட்தன்மையினால் கலப்பினால் எப்பொருளுமாகவும் இருந்து அதே சமயத்தில் தன்மையினால் அனுபவத்தினால் எதுவுமே இல்லாதவனாகவும் இருக்கின்றான் இறைவன். அப்படிப்பட்டவன் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே அந்தமில் புகழாள் என்று அபிராமி அந்தாதியில் சொல் சொல்லியிருப்பார் நம்முடைய அபிராமி பட்டர். அப்படி இறைவன் தோன்றாத பெருமையன். தோற்றமும் ஒன்று இருந்தால் அதற்கு மறைவு இருக்கும். அப்படி எதுவுமே இல்லாது தோன்றாத பெருமையனாக இருப்பவன். அதற்கு ஆதியும் அந்தமும் உரைக்க முடியுமா? உரைக்க முடியாது அவனுடைய பெருமைக்கும் புகழுக்கும். அப்படிப்பட்டவன் மாசு இல்லாத பெரும் ஜோதியாக வீற்றிருப்பவன். அதே சமயத்தில் அவனை உணர முடியாதவர்களுக்கு அடர்ந்த இருள் போன்று இருப்பவர்கள். இதை இன்னொரு கோணத்திலும் உரையாசிரியர் அதை கையாண்டிருக்கின்றார். அதாவது முற்றிலும் இறைவனுடைய அறிவையே அறிவாக கொண்ட ஞானிகள், மகான்கள், அவர்களுக்கு அவர்களுடைய அந்த அறிவானது முழுவதும் இல்லாது போய் இறைவனுடைய அறிவே அங்கே இருக்கும். அப்படி ஒரு நிலையிலும் அவன் துன் இருளாக அடர்ந்த இருள் போன்றவனாகவும் அவன் இருப்பான். அவன் அவனை உணராதவர்களுக்கு இருள் போன்றவன். அவனுடைய உணர்வும் அறிவும் அருளும் அவர்களால் உணர முடியாது. அதே சமயத்தில் ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் அவர்களுடைய அறிவு அங்கே ஒன்றும் இல்லாமல் போகும். ஏனென்றால் அவர்கள் இறைவனுடைய அந்த திருவடி ஞானத்திலேயே லயித்து விடுவார்கள். அந்த ஒரு நிலையையும் அடர்ந்த இருள் போன்றவன் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு ஆழ்ந்த பொருளை இங்கே சொல்லியிருக்கின்றார். ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஆதி அந்தம் நடு இவை எவையுமே இல்லாதவன் இறைவன். ஆற்று இன்ப வெள்ளம், அந்த இன்ப வெள்ளமாக பெருக்கெடுத்து நம்முள்ளே கலந்திருப்பவன் இறைவன். எந்த எல்லா இந்த பிரபஞ்சம் முழுவதும் அண்டசராசங்கள் முழுவதும் வியாபித்து இருப்பவன் அத்தாமிக்காய் நின்ற. அதனால் இந்த அண்டசராசரங்கள் எல்லாமே மாறுதல்களுக்கு உட்பட்டவை. அவை தோற்றம், ஒடுக்கம், மறை, அடுத்தது நிலை பெறுதல். இப்படி இந்த மூன்று நிலைகளும் மாறி மாறி வரும். தோற்றம், ஒடுக்கம், நிலை பெறுதல், இப்படி மூன்று நிலைகளும் மாறி மாறி வரும். இத்தகைய இந்த உலகமானது இதற்கும் அப்பாற்பட்டு அவன் நிற்கின் நிற்கின்றான். தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய், அவன் எப்படி நுண்ணிய நுண்ணுணர்வாக இருக்கின்றான். அவனை நாம் உணர வேண்டுமென்றால் அவன் அறிவாலே அவன் அருளாலே நுணுக்கமாக நோக்க வேண்டும், நோக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு பொருளாக, பரம்பொருளாக, சிவபரம்பொருளாக இருக்கின்ற அவன் சுடர் ஒளியாக இருக்கின்றான். அதை மொழியினால் உணர்த்த இயலாது என்று சொல்லுகின்றார் மாணிக்கவாசக பெருமான். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். இந்த வையகமானது மாற்றங்கள் உடையது. ஆனால் இறைவன் இதற்கு அப்பாற்பட்டு வேறாக வந்து முடிவாக அறிவாக தெளியப்படும் தெள்ளியன், தெளிந்த நீரோடை, தெள்ளு தமிழ் என்று சொல்வார்களே, அப்படி அந்த சித்த தெளிவில் உணரப்படுகின்ற பரம்பொருள், அத்தகைய தெளிவான பொருள் அவன். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் சித்த தெளிவுள் சித்தத்தை சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் என்று சொல்லுவார் மாணிக்கவாசகர். அப்படி அந்த சித்த தெளிவுள் நமக்கு தெரியப்பெறும் உணரப்பெறும் ஒரு தெளிவானவன் இறைவன். அவன் ஊற்றான உன்னார் அமுதே, தெவிட்டாத அமுதம் போன்றவன். ஊற்றெடுக்கும், எப்படி ஜீவநதியானது ஊற்றெடுக்கின்றதோ அப்படி இறைவனுடைய அன்பும் அவனுடைய அருளும் அவனுடைய அந்த ஆனந்த மயமும் ஊற்றெடுக்கின்றது. அதனால் அது தெவிட்டாதது, ஆதி அந்தம் நடு இல்லாதது. அவனை உணர்வதற்கு இந்த ஆன்மாவானது விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப, இங்கே விடக்கு என்பது உடம்பினை குறிக்கின்றது. அப்படி நிலையில் மாறுபாடு உள்ள சூழல், காலம், நேரத்துக்கு ஏற்ப மாறுபாடு அடைகின்ற செயல்பாடுகளாகட்டும் எண்ணங்களில் இத்தகைய இந்த உடம்பினில்தான் ஆன்மா இருக்கின்றது. அப்படி இந்த இறைவனை நாம் உணர வேண்டுமென்றால் இந்த உடலானது அவனுடைய பேரருளை உணர்வதற்கு தடையாக இருக்கின்றது இந்த மாறுதல்கள் எல்லாம், அதனுடைய நிலையா தன்மையானது. அதனால் மாணிக்கவாசகர் விண்ணப்பம் செய்கின்றார், ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று. எப்படி நாம் இந்த நிலையாமையை நாம் கடந்து செல்ல முடியும்? இறைவனை பக்தியாகிய அந்த அன்பு செய்வது எப்படி இருக்க வேண்டுமாம்? அரணே ஓ என்று இறைவனை ஓலமிட்டு அந்த பக்தியில் நாம் உள்ளம் உருகி நெக்குருகி கசிந்து ஓலமிட்டு கரைந்து நாம் அவனை இறைவனை பக்தி செய்ய வேண்டும், அவனை புகழ வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நம்முடைய அன்பில் கரைய வேண்டும். இறைவன் மீது நாம் கொண்ட அன்பானது நம் கண்ணீரில் கரைய வேண்டும். அப்படி நாம் அன்பு செய்தோமேயானால், இறைவனுடைய நாமத்தை கதறினோமேயானால், அப்படி அவனை புகழ்ந்தால் நாம் எப்பேற்பட்டவர்களாக நாம் மாற்றம் அடைவோம். நிலையான மாற்றத்தினை நோக்கி நாம் செல்வோம். பொய் கெட்டு மெய்யானார், நம்முடைய பொய்கள் வஞ்சனைகளெல்லாம் கெட்டு மெய்யானார். மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. அப்படி மெய்யானவர்களாக நாம் நம்முடைய ஆன்மாவினுடைய அந்த உண்மை நிலையை நாம் உணர்ந்து விட்டோமேனால் நமக்கு மீண்டும் வினையினால் ஆகிய அந்த பிறவியை நாம் சாரமாட்டோம். நம்முடைய ஆன்மாவாகிய அந்த உயிர் சாராது. கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே. அப்படி ஐம்புல வேடர் என்று இந்த உடலுக்கு அழகான சொற்றொடரை கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி அந்த ஐம்புல வேடர்களை கட்டளிக்க வல்லவன் அவன் எங்கே நடனமாடுகின்றான்? நள் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதன், தில்லையுள் கூத்தன் தென்பாண்டிக்கு அரசன், தென்பாண்டி நாட்டான், தில்லையுள் அங்கே சிற்றம்பலத்தில் ஆடும் அரசன் அவன் அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று. அல்லல்கள் நிறைந்த, துன்பங்கள் நிறைந்த, துயரங்கள் நிறைந்த நிலையாமையை கொண்ட இந்த பிறவியை அறுக்கும் அவன். சொல்லற்கு அறியான், மொழியால் உணர முடியாதவன், உணர்த்த முடியாதவன். அவனை சொல்லி அவனுடைய திருவடி கீழ் இந்த சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளோர் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. அப்படி இந்த ஞான பாடல்களை பொருள் உணர்ந்து சொல்லுபவர்கள், சிவபுரம் என்பது இறைவனுடைய வீடு, அதாவது இது வீடு பேற்றினை குறிக்கின்றது. அந்த வீடு பேற்றானது எங்கே நமக்கு கிடைக்கின்றது? இறைவனுடைய திருவடியின் கீழ். அங்கே அந்த திருவடியில் நிழலில் சென்று இளைப்பாற இந்த ஆன்மாவிற்கு இந்த ஞான நூல்கள் பொருள் உணர்ந்து சொல் சொன்னால் அந்த வழியை தேடி கொடுக்கும் என்று நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் நமக்கு இந்த சிவபுராணத்தை அருளி ஒரு பெரிய அருட்கடாட்சத்தை வழங்கியிருக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.